Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி சென்னையில் பார்த்திங்கன்னா செம்ம மழைங்க. இந்த மழைக்கு ஒரு சூப்பரான ஃபுட்டு தான் இன்றைக்கி மதியானம் லஞ்சு பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா என்னென்னா முருங்கைக்காய் போட்டு சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
செம்மையாக மழை பெய்யுது. இப்போ நம்ம சிக்கன் சமைக்கலாம்.
செம்ம மழை பெஞ்சிட்ருக்குது. சரி, இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி எதனா ஒரு டிஷ்ஷு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி, அதுவும் முருங்கைக்காய் போட்டு சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மழை சத்தம் கேட்குதுங்களா? செம்ம இடி இடிச்சிட்ருக்கு. சிக்கன் தான் எடுத்திருக்கேன், ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன்.
நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? அடுப்பெல்லாம் கூட சரியாக எரியலை. காற்று அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. காற்று மின்னல் இல்லை, இடி நல்லா இடி இடிக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன், வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். வாங்க இப்போ நம்ம போயிட்டு கொஞ்சம் மழையை பார்த்துட்டு வரலாம், மழை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வழி விடுங்க டவுசர் பாண்டி. பார்த்தீங்களா, மழை செம்ம மழைங்க எங்கள் ஊரில். நல்லா மழை அடித்து வெளுத்து வாங்குது, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. வெங்காயம் இன்னும் கூட கொஞ்சம் வதங்குவாங்க, ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் இருக்கும் எப்பவுமே. இப்போ வெங்காயம் அந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி அளவுக்கு போட்டுட்டேன். இது நான் பார்த்தீங்கன்னா சரவணாவில் வாங்கினேன் இந்த வெஜிடபிள் கட்டரு. ஆல்ரெடி நான் வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உறிஞ்சி வந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வர ஆரம்பிக்குது. சரி ஓகே, அது வேண்டாம், அது எடுத்து போட்டாச்சு. போட்டு நான் வந்து இதை வாங்கினேன். இது வந்து 430 ருபீஸ் வருது. இது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த தக்காளி வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு நம்ம இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பேஸ்டெல்லாம் மொத்தமாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் போதும், ஏன்னா கறி பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லை, ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. அரை கிலோ சிக்கன் தான் எடுத்துருக்கேன் நான். அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போதும். இப்போ இதை நல்லா சேர்த்து நல்லா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு கொஞ்சம் மூடி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மூடி போட்டுட்டு நம்ம வதக்கினோம்னா தக்காளி இஞ்சி பூண்டோட வாசனை எல்லாமே வந்து போயிடும், பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும்.
இடி இடிக்கிறது கேட்குதுங்களா? நல்ல இடி சத்தம். மூடியை திறந்துட்டோம். தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிருச்சு. தக்காளி நல்லா இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லாம் கொஞ்சம் போயிருக்கு. எப்பவுமே வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறத வச்சு தான் இந்த கிரேவிலாம் செய்கிறோம் இல்லைங்களா? மட்டன் சிக்கன் எதுவாக இருந்தாலும் அதோட டேஸ்ட் கொடுக்கறது. நம்ம இங்கே வந்து சோம்பேறித்தனம் பட்டுட்டு டக்குன்னு செஞ்சிடணுன்றதுக்காக நம்ம இதை பண்ணோம்னா கிரேவி வந்து நமக்கு நல்லா கிடைக்காது. அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவும் சிக்கனும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைங்க, யார் வேணாலும் செய்யலாம் இது. ஆனால் இதுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அதுதான் வந்து இதுக்கு டேஸ்ட் கொடுக்கறது. எப்போவுமே வந்து முருங்கைக்காய் சிக்கனு, மட்டன் முருங்கைக்காய் அந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்து சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்காய் கூட சிக்கன் மட்டன்லாம் போட்டு செய்யும் போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஓகே, இதுக்கு மெயினே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். அதோட வீடியோ வந்து நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டுருக்கிறேன். வேணுன்றவங்க போய் பாருங்கள். மூடி வைக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிருந்தேன். சவுண்டு கேட்குதுங்களா? வெளியே அந்த அளவுக்கு மழை அடிச்சு பிச்சு ஊற்றிட்டு இருக்குது. எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வேற எந்த மசாலா கிசாலா எதுவும் நான் சேர்க்கல. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான். கரம் மசாலா அது இது எதுவும் சேர்க்கல. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பட்டை அதெல்லாம் கூட சேர்க்கல. வெறும் கிராம்பு மட்டும் போட்டு தாளிச்சேன். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக செய்கிறோமோ டிஷ் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்றுக்கும் நமக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த ஏப்பம் அது ஒரு மாதிரி நான்வெஜ்லாம் சாப்பிட்டா அப்படியே நெஞ்சு மேலேயே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும் ஒரு சிலருக்குலாம். அது நிறைய மசாலா சேர்க்கறதுனால மட்டும்தான். ரொம்ப வேணும்னாலும் குழம்பா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு தண்ணியாக வேணும், சாரி கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கனாலும் திக்காக சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கரண்ட்டு போய்டும்னு நினைக்கிறேன். சிக்கன்லேயே ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி வரும். கரண்ட் எப்போ போகும்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குது. எனக்கு வந்து தண்ணி வந்து இந்த அளவுக்கு தண்ணி போதும். எனக்கு கிரேவியாக தான் வேணும். ஏன்னா நான் ஆனால் ரசம் எதுவுமே வைக்கல. இந்த மாதிரி கிரேவியாக வச்சு அதுலேயே சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்புவாங்க. ஓகே, அவ்வளோதான் நம்மளது ரெடி. நம்மளோட முருங்கைக்காய் சிக்கன் ரெடி. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இறக்கும் போது கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுப்போம். உப்பு காரம்லாம் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் கொதிச்சு முருங்கைக்காவும் சிக்கனும் ஒரு சமயம் போல தான் ஆகும். வெந்து வர்றதுக்கு ரொம்ப லேட்டாலாம் ஆகாது.
இந்த ஸ்டேஜில் வேணுன்னா நீங்கள் இறக்குறதா இருந்தால் இறக்கலாங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்போ முருங்கைக்காய் சிக்கன் எல்லாமே வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் எனக்கு கிரேவியாக வேணும், அதனால நான் கொஞ்சம் கிரேவியாக ஆகிட்டணும் இறக்கி விட்டுவேன். பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய். சாரிங்க, கொத்தமல்லி மட்டும் போட மறந்துட்டேன். அது நான் இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகிட்டணும், அது வந்து நான் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்குவேன். Okay friends, bye.